ஆபிரிக்காவை தாயகமாக கொண்ட பெரும் நத்தைகள் சமீபத்தில் பெய்த பெருமழையின் பின்னர் பல பகுதிகளில் படையெடுக்க ஆரம்பித்துள்ளன. ஆபிரிக்க பெரும் நத்தைகள் ஏற்கனவே இங்கு அவதானிக்கப்பட்ட போதும் இப்போது இவற்றின் பெருக்கம் அதிகமாக உள்ளது. பயிர் பச்சைகளை எல்லாம் தின்று தீர்க்கும் இவை உள்ளூர் உயிரினங்களுக்கு அச்சுறுத்தலாக இருப்பதோடு நோய்களை பரப்பும் காவிகளாகவும் செயற்படுகின்றன. இவற்றை இப்போதே கட்டுப்படுத்த தவறின் விரைவில் பேராபத்துகள் விளைவிப்பவையாக இவை அமையும் என தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ. ஐங்கரநேசன் தெரிவித்துள்ளார். ஆபிரிக்க நத்தைகள் தொடர்பாக நேற்று ஐங்கரநேசன் தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் அலுவலகத்தில் நிகழ்த்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
சமீபத்தில் பெய்த பெருமழைக்கு பிறகு பல இடங்களில் ஆபிரிக்க பெரும் நத்தைகள் படையெடுக்க ஆரம்பித்துள்ளன. ஏற்கனவே இந்த ஆபிரிக்க பெரும் நத்தைகள் இங்கு அவதானிக்கப்பட்டுள்ள போதும் இப்பொழுது இதனுடைய பெருக்கம் மிக அதிகமாக உள்ளது. இவை பயிர் பச்சைகளை எல்லாம் தின்று தீர்ப்பதோடு நோய்க்காவிகளாகவும் விளங்குகின்றன. இவற்றை நாங்கள் இப்போதே கட்டுப்படுத்த தவறுவோமாக இருந்தால் விரைவிலேயே நாம் பெரும் சீரழிவை, பேராபத்துகளை இந்த ஆபிரிக்க நத்தைகளினால் சந்திக்க நேரிடும். ஆபிரிக்க நத்தைகள் ஆபிரிக்காவை தாயகமாக கொண்டவை. இவை இலங்கைக்கு பிரித்தானியர் ஒருவரினால் இதனால் ஏற்படுத்தப்பட போகும் பின் விளைவுகள், பின் விபரீதங்கள் எதுவுமே தெரியாமல் எடுத்து வரப்பட்டன. இந்த ஆபிரிக்க நத்தைகளில் ஒரு நத்தையிலேயே ஆண் பெண் இனப்பெருக்க அமைப்புகள் அல்லது இனப்பெருக்க உறுப்புகள் இரண்டும் இருக்கின்றன. இதனால் இரண்டு நத்தைகள் இணையும் போது, சோடி சேரும் போது இரண்டில் இருந்துமே முட்டைகள் உருவாகின்றன. ஐந்து ஆறு வருடங்கள் வரையில் வாழக்கூடிய இந்த நத்தைகள் தன் ஆயுளில் ஆயிரத்துக்கும் அதிகமான முட்டைகளை வந்து உருவாக்குகின்றன. இது இலங்கைக்கு ஒரு அந்நிய இனம், இலங்கைக்குள் கொண்டு வரப்பட்ட ஒரு இனம் என்கின்றபடியால் இதனை உணவாக்குவதற்கு, இதனை இரையாக்குவதற்கு இலங்கையின் இயற்கை சூழலில் இரைகவிகள் இல்லை. ஏற்கனவே எங்களுடைய தோட்டங்களில் உள்ளூருக்குரிய நத்தைகள் இருக்கின்றன. அவை பெருகாதவாறு அவற்றின் சமநிலையை பேணக்கூடிய வகையில் செண்பகம் போன்ற பறவைகள் அவற்றை இரையாக்குகின்றன. ஆனால் இந்த ஆபிரிக்க நத்தையை இரையாக்குவதற்கு இரைகவிகள் எதுவும் இல்லாததால் பல்கி பெருகி இன்று ஓர் ஆக்கிரமிப்பு இனமாக இது மாறிவிட்டது. உண்மையில் இது ஒரு சாதாரண நத்தை என்று சொல்லி நாங்கள் கடந்துவிடக் கூடாது, கடந்துவிட முடியாது. இவை இரவு நடமாடிகள். பகலில் மறைந்திருந்து விட்டு இரவில் இரை தேடுகின்ற இவை கண்ணில் தென்படுகின்ற பயிர் பச்சைகள், புல் பூண்டுகள், அலங்கார செடிகள் யாவற்றையும் தின்று தீர்க்கின்றன. ஒரு தாவரத்தில் இருந்து இன்னொரு தாவரத்திற்கு இடம்பெயரும் பொழுது அந்த தாவரத்தில் இருக்கக்கூடிய நோய்களையும் இவை காவி செல்லுகின்றன. நோய் காவிகளாக விளங்குகின்றன. இவை மட்டுமல்ல, மனிதனில் மிக பெரும் ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய மூளை மென்சவு அழற்சியை ஏற்படுத்துகின்ற புழுக்கள் இந்த நத்தைகளில் இருப்பது அறியப்பட்டுள்ளது. இலங்கையினுடைய விவசாய சூழற் தொகுதிக்கும் உயிர் பல்வகைமைக்கும் அச்சுறுத்தலாக இருப்பதன் காரணமாக இந்த நத்தையை அந்நிய ஆபத்து மிக்க அந்நிய ஊடுருவல் இனம் என்று சொல்லி இலங்கை அரசாங்கம் பட்டியலிட்டுள்ளது. ஆனால் இது தொடர்பான போதிய விழிப்புணர்வு எங்களிடம், பொதுமக்களிடம் ஏற்படுத்தப்படவில்லை. உண்மையில் இவற்றை நாங்கள் அழித்தே தீர வேண்டும். அரசாங்கம் அல்லது திணைக்களங்கள் இவற்றை செய்யும் என்று சொல்லி நாங்கள் காத்திருக்க வேண்டியதில்லை. பொது அமைப்புகளும் பொதுமக்களும் இந்த ஆபிரிக்க பெருநத்தையை அழிப்பதற்கு முன்வர வேண்டும். இவற்றை அழிப்பதற்கு சுகமான வழி, இவற்றை நாங்கள் கைகளில் படாதவாறு கையுறைகளுக்காகவும் காத்திருக்க தேவையில்லாமல் சாதாரண ஒரு இலை அல்லது கடுதாசி தாளினால் நாங்கள் அதனை கவனமாக எடுத்து ஏற்கனவே பாத்திரம் ஒன்றில் இருக்கக்கூடிய உப்பு நீர் கரைசலில் நாங்கள் இதனை அமிழ்த்துவோமாக இருந்தால் சில நொடிகளில் இவை இறந்து விடுகின்றன. மிக செலவு குறைந்த ஒரு தற்காப்பு முறை இந்த உப்பு நீர் கரைசல் மாத்திரம்தான். இதனை செல்லப்பிரணியாக செல்லப்பிராணியாக அல்லது உணவுக்காக ஆப்பிரிக்காவில் இருந்து தருவித்த பல நாடுகள் இவற்றினால் என்று திண்டாடுகின்றன. தங்களுடைய பயிர்ச்செய்கையையும் விவசாயத்தை உள்ளூர் உயிரினங்களை காப்பாற்றுவதற்காக இன்று கோடானு கோடி டாலர்களை அவர்கள் செலவழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்நிலை எங்களுக்கு ஏற்பட்டுவிடக் கூடாது. ஒரு சமூக கடமையாக கருதி பொது அமைப்புகளும் பொதுமக்களும் இவற்றை அழிப்பதற்கு முன்வர வேண்டும். நாங்கள் இதில் தவறுவோமாக இருந்தால், அசண்ட ஈனமாக இருப்போமாக இருந்தால், ஏற்கனவே பாரிய பின்னடைவுகளை சந்தித்துள்ள எமது விவசாய பொருளாதாரம், சுற்றுச்சூழல் சீர்கேடுகளுக்கு ஆளாகி இருக்கக்கூடிய நாம் மென்மேலும் பல சீரழிவுகளை இந்த ஆபிரிக்க நந்தி ஆபிரிக்க நத்தைகளினால் நாங்கள் சந்திக்க நேரிடும். ஆகவே இது தொடர்பாக உடனடியாக இவற்றை கட்டுப்படுத்துவதற்கான நடைமுறைகளில் பொது அமைப்புகளும் பொதுமக்களும் ஈடுபட வேண்டும். திணைக்களங்களும் வாழாதிருக்காது இதனை ஊக்குவிப்பதற்கு முன்வர வேண்டும் என்று சொல்லி இந்த ஊடகவியலாளர் சந்திப்பினூடாக அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன்.
கடந்த காலங்களிலேயே ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களை படிக்காதவன், முட்டாள், தாங்கள்தான் கல்விமான்கள் என்று வீரவசனம் பேசிய சில தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் தங்கள் கல்வி தொடர்பான ஆவணங்களை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து தங்களை உத்தமர்களாக நிரூபித்தால் அது மிகவும் நன்றாக இருக்கும் என டெலோவின் செயலாளர் நாயகமும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான கோவிந்தன் கருணாகரம் தெரிவித்துள்ளார். நேற்று மட்டக்களப்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
தற்போது இலங்கையின் அரசியல் நிலைமை மிகவும் விறுவிறுப்பாக போய்கொண்டிருக்கின்றது. ஜனாதிபதியின் இந்திய விஜயம் கடந்த பதினைந்தாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி வரைக்கும், எதிர்வரும் ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி ஜனாதிபதி மீண்டும் சைனாவுக்கு செல்ல இருக்கின்றார். இந்திய சைனாவின் அதிகார போட்டியினுள்ளே இலங்கை மீண்டும் ஒரு முறை சிக்கியிருக்கின்றதாகத்தான் எங்களுக்கு தெரிகின்றது. சர்வதேச அரசியல் அப்படி இருந்தாலும் கடந்த காலத்திலே போராட்ட இயக்கமாக இருந்த என்பிபி இன்று ஆட்சியை பிடித்திருக்கின்றார்கள். ஆட்சியை பிடிக்கும் போது ஜனாதிபதி தேர்தலில் தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் ஜனாதிபதியாலும் என்பிபியாலும் சில தேர்தல் கால வாக்குறுதிகள் அவர்களது தேர்தல் விஞ்ஞாபனத்திலே உள்ளடக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் தேர்தல் கால வாக்குறுதிகளில் வடக்கு கிழக்கையும் மையமாக வைத்து சில வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டது. ஆனால் தற்போதைய நிலையில் பார்க்கும்போது வடகிழக்கு சம்பந்தமாக இவர்களால் அறிவிக்கப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படுவதாக தெரியவில்லை. குறிப்பாக அத்துமீறிய குடியேற்றங்கள் நிறுத்தப்படும் என்று கூறினார்கள். ஆனால் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. மயிலத்தமடு மாதவனை பிரச்சனைகள், இந்த மேய்ச்சத்தரை பிரச்சனை வருடக்கணக்காக அந்த மேய்ச்சத்தரையை பயன்படுத்திய கால்நடை உரிமையாளர்கள் இன்று வரை ரோட்டிலே உட்கார்ந்திருக்கின்றார்கள். அதேபோன்று அரசியல் கைதிகளின் விடுதலை பற்றியும் சொல்லியிருந்தார்கள். தாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வோம் என்று. ஆனால் ஒருவர் கூட இன்று விடுதலை செய்யப்படவில்லை இன்று வரை. அதேபோன்று வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களது பிரச்சனைக்கு ஒரு முடிவை கொண்டு வருவோம் என்றார்கள். எதுவுமே நடக்கவில்லை. பொதுமக்களுடைய ஆயிரக்கணக்கான ஏக்கர் காணிகள் வடக்கு கிழக்கிலே அரச படைகளினால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோன்று பொது அமைப்புகளது காணிகள், பாடசாலை காணிகளாக இருக்கலாம் அல்லது வேறு திணைக்களங்களது காணிகளாக இருக்கலாம், அரச படைகளினால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கும் அவை கூட இன்னும் விடு விடுக்கப்பட்டதாக விடுக்கப்பட போவதாக கூட அறிகுறிகள் தென்படவில்லை. ஆனால் தெற்கை பொறுத்த மட்டிலே அரசியல் ரீதியாக ஒரு சில விடயங்கள் நடைபெறுகின்றது. ஊழலுக்கு எதிரான ஆட்சி என்று கடந்த காலங்களிலே ஊழல் செய்தவர்களது பெயர் பட்டியல்கள் வெளியிடப்படுகின்றது. ஜனாதிபதி நிதியத்திலிருந்து கோடிக்கணக்காக மில்லியன் கணக்காக பணம் பெற்ற அரசியல்வாதிகளது பெயர் பட்டியல் வெளியிடப்படுகின்றது. விமானப்படையின் விமானங்களை கடந்த காலங்களிலே பயன்படுத்திய அமைச்சர்களின் பெயர்கள் வெளியிடப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்புகள் குறைக்கப்படுகின்றது. ஏன் ரெண்டாயிரத்தி பதினைந்திலிருந்து இருபதாம் ஆண்டு வரை ஜனாதிபதி ஊடகப் பிரிவிலே இருந்து கோடிக்கணக்கான பொருட்கள் மாயமாக்கப்பட்டிருக்கிறதாக கண்டுபிடிக்கப்படுகின்றது. இவைகளை பார்க்கும்போது எதிர்காலத்திலே தாங்கள் அரசியல் ரீதியாக பலமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். ஆனால் தெற்கிலே பலமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் வடகிழக்கில் கூட கணிசமான தமிழ் மக்கள் இவர்களை நம்பி வாக்களித்திருக்கின்றார்கள். ஆனால் வடகிழக்கு தமிழ் மக்கள் பிரதேசம் சம்பந்தமாக கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் காற்றில் பறந்த வண்ணம் தான் இருக்கின்றது. நாங்கள் கூட ஒன்றை சிந்திக்க வேண்டும் தமிழ் மக்கள். ஜனாதிபதி கடந்த வாரம் இந்தியாவிற்கு பயணம் செய்திருந்தார். கடந்த தேர்தலிலும் ஏன் தேர்தல்கள் இல்லாவிட்டாலும் தமிழ் தேசிய கட்சிகள் தமிழ் மக்கள் ஒன்றாக ஒற்றுமையாக பயணித்திருந்தால் ஒரே கட்சியில் ஒரே கூட்டமைப்பில் கணிசமான மக்கள் பிரதிநிதித்துவத்தை பெற்றிருந்தால் இந்தியா கூட ஒரு பலமான அழுத்தத்தை ஜனாதிபதிக்கு கொடுத்திருக்கும். இந்திய ஜனாதிபதி பேசும்போது வடகிழக்கு தமிழ் மக்களது தீர்வு சம்பந்தமாக நீங்கள் அந்த தீர்வை கொடுப்பீர்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் என்று சொன்ன மோடி, நாங்கள் பலமான ஒரே சக்தியாக ஒரே அரசியல் குரலாக இருந்திருந்தால் அவருடைய கதை, அவருடைய சொல்லாடல் வேறு விதமாக ஒரு பலமான அழுத்தமாக இருந்திருக்கும் என்பது என்னுடைய கருத்து. எதிர்காலத்திலாவது நாங்கள் இவற்றை கருத்தில் கொண்டு தமிழ் மக்களுக்காக செயல்பட வேண்டும். இன்று கிளீன் ஸ்ரீலங்கா, இலங்கையை துப்புரவு செய்வதற்காக ஒரு ஜனாதிபதி செயலணியை தன்னுடைய தலைமையிலே பதினெட்டு பேர் கொண்ட ஒரு அணியாக ஜனாதிபதி அவர்கள் நியமித்திருக்கின்றார்கள். ஏனோ இவர் தெரிந்து செய்கின்றாரோ அல்லது தெரியாமல் செய்கின்றாரோ என்று எனக்கு விளங்கவில்லை. இந்த சிறுபான்மை மக்களை கோட்டபாய ராஜபக்ஷ ஜனாதிபதியாக வந்தவுடன் எப்படி கணிப்பிட்டாரோ அந்த கணிப்பில் எந்தவித மாற்றமும் இல்லாமல் அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் அவரதுடைய கட்சியும் நடத்துவதாகத்தான் எனக்கு தோன்றுகின்றது. ஏனென்றால் கோட்டபாய காலத்திலே தொல்பொருள் சம்பந்தமான ஒரு ஜனாதிபதி செயலணியை கோட்டபாய நியமித்திருந்தார். அதில் பதினோரு பேர் அங்கத்துவம் பெற்றிருந்தார்கள். முழுக்க முழுக்க இராணுவ உயரதிகாரிகளும் புத்த பிக்குகளும் எந்த விதமான நிபுணத்துவமும் தொல்பொருளிலே எந்த விதமான நிபுணத்துவமும் இல்லாத அரசு அதிகாரிகளையும் சமய பெரியார்களையும் பௌத்த சமய பெரியார்களையும் நியமித்திருந்தார். அதற்கு பின்பு ஏற்பட்ட விமர்சனங்களினால் ஒரு தமிழரையும் ஒரு முஸ்லீமையும் அவர் அந்த செயலணிக்கு, தொல்பொருள் செயலணிக்கு நியமிக்கக்கூடிய ஒரு கட்டாயம், ஒரு நிர்பந்தம் அவருக்கு ஏற்பட்டது. அதே போன்று தற்போதும் அந்த நிர்பந்தம் ஏற்படுமோ என்று தெரியவில்லை. ஆனால் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேணும், கோட்டபாய ராஜபக்ஷ அவர்களுக்கு தமிழ் முஸ்லிம் மக்கள் வாக்களிக்கவில்லை. அதை அவர் தன்னுடைய சத்திய பிரமாணத்தின் போதும் கூறியிருந்தார். ஆனால் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு கணிசமாக தமிழ் முஸ்லிம் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் என்பதை இவர் உணர்ந்து கொண்டு எதிர்காலத்திலே இந்த நாடு ஒரே நாடு, நாங்கள் எல்லாம் இந்த நாட்டு மக்கள் சமத்துவமான மக்கள் என்று வாகிழிய கூறும் இந்த அரசாங்கமும் ஜனாதிபதியும் இப்படியான தவறுகளை விடாமல் நடக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம். அதேபோன்று இந்த வருடம், எதிர்வரும் வருடம் உள்ளூராட்சி மன்ற தேர்தலையும் மாகாண சபை தேர்தலையும் நடத்தப்போவதாக ஜனாதிபதி அவர்கள் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் கூறி வருகின்றார். அந்த வகையில் எதிர்வரும் சித்திரை புத்தாண்டிற்கு முன்பு உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் நடைபெற நடைபெற இருப்பதாக கூறுகின்ற ஜனாதிபதி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கையளிக்கப்பட்ட வேட்பு மனுக்களை திரும்ப பெற்று புதிய வேட்பு மனுக்கள் கொடுப்பதற்கான ஆயத்தம் நடைபெறுவதாக இருக்கின்றது. ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே அந்த தேர்தல் முறையிலே ஏற்பட்ட குளறுபடி, அதை கொண்டு வந்த அரசாங்கம் அரசாங்கம் கூட அந்த தேர்தல் முறை அறுபதுக்கு நாற்பது என்ற தேர்தல் முறை, அதோடு தொங்கு உறுப்பினர்கள் என்று கொண்டு வந்த அந்த முறை பிழையான முறை என்று அந்த சட்டமூலத்தை கொண்டு வந்த அரசு கூட ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. அந்த சட்டமூலத்தையும் திருத்தி ஒரு புதியதொரு முறையிலே, அதாவது ஏற்கனவே இருந்த வீதாசார முறையோ அல்லது தனித்து வட்டாரங்களை மட்டும் உள்ளடக்கிய ஒரு முறையே கொண்டு வந்தால்தான் இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் ஒழுங்காக ஆட்சி அமைக்கப்பட்டு ஒழுங்கான ஒரு நட நடைமுறைக்கு வரும். அதை விடுத்து ஐந்து வாக்கெடுத்தவர்களும் இருபத்தைந்து வாக்கெடுத்தவர்களும் ஒரு உறுப்பினராக வந்து இந்த மன்றங்களிலே குழப்ப நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த முறையான தேர்தலிலே தங்கியிருக்கின்றது என்பதையும் வெளிப்படுத்த வேண்டும். நன்றி.
எப்படி கடந்த காலங்களில் இது சம்பந்தமாக இப்படி படித்தவர்களின் சர்டிஃபிகேட் பிறப்புச் சான்றிதழ் பார்க்கவில்லை. இது பற்றி நீங்கள் என்ன கூற விரும்புகிறீர்கள்?
உண்மையிலேயே இன்று ஒரு துரதிர்ஷ்டவசமான நிகழ்வாக இருக்கின்றது. இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வரும்போது தங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் அல்லது தன்னுடைய கட்சியின் முக்கியஸ்தர்கள், பட்ட படிப்புகள் பெற்றவர்கள், படித்தவர்கள், கடந்த அரசாங்கங்கள் போல அல்லாமல் தாங்கள் கல்வி கற்ற கல்விமான்களை உள்ளடக்கியவர்கள் என்கின்ற ரீதியிலே ஆட்சிக்கு வந்து துரதிர்ஷ்டவசமாக சபாநாயகர் என்று ராஜினாமா செய்யும் அளவிற்கு சென்றிருக்கின்றார். என்னை பொறுத்த அளவிலே, நான் சிந்திக்கும் அளவிலே, இலங்கையிலே உள்நாட்டிலே பட்டமெடுத்தவர்களது பட்டப்படிப்புகள் தற்போது கேள்விக்கு உட்படுத்தப்படுவதாக தெரியவில்லை. ஆனால் வெளிநாடுகளிலே இந்த பட்டம் பெற்றவர்களது பட்டங்கள் கேள்விக்கு உட்படுத்தப்படுகின்றது. சில வேளைகளிலே கலாநிதி பட்டங்கள் காசு கொடுத்து இந்திய பல்கலைக்கழகங்களில் இருந்து கூட பெறப்படுவது வழமையாக இருக்கின்றது. அது அரசியல்வாதிகள் மாத்திரமல்ல, அதிகாரிகளும் கூட கலாநிதி பட்டங்களை பணம் கொடுத்து பெற்றுள்ளதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் வெளிநாடுகளிலே பட்டம் பெற்று இன்று நாங்கள் படித்தவர்கள் என்று கூறிக்கொண்டு தங்களுடைய பட்டங்களை தங்களது பெயருக்கு பின்னால் இணைத்திருப்பவர்கள் அதை நிரூபிக்க வேண்டிய ஒரு காலகட்டமாகத்தான் அது இருக்கின்றது. அதற்கு முன்னுதாரணமாக பாராளுமன்றம் என்று திகழ்கின்றது. சபாநாயகர் ராஜினாமா செய்திருக்கின்றார். சஜித் பிரேமதாச அவர்கள் ஓயல் கூட பாஸ் பண்ணவில்லை என்கின்ற ஒரு கேள்வி எழுப்பப்பட்டு இன்று பாராளுமன்றத்திலே அவர் தன்னுடைய பிறப்புச் சான்று சான்றிதழில் இருந்து அவர் கல்வி கற்ற அனைத்து சான்றிதழ்களையும் பாராளுமன்றத்திலே சமர்ப்பித்திருக்கின்றார். அதே போன்று அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும், தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட, கடந்த காலங்களிலே ஒரு சில தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களை படிக்காதவன் முட்டாள், தான் படித்தவன், தான் பெரிய பட்டங்கள் எல்லாம் என்னுடைய பெயருக்கு பின்னாலே இருக்கின்றது என்கிற என்று வீரா வசனங்கள் பேசி பேசிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட வடகிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துவர்களும் தங்களுடைய கல்விச் சான்றிதழ்களை பாராளுமன்றத்திலே சமர்ப்பித்து தங்களை உத்தமர்களாக காட்டிக்கொண்டால் அது மிகவும் நன்றாக இருக்கும்.